Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் மது சத்யா அவர்கள் இருக்கிறார்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
2026 எலெக்ஷனில் நிற்க போகிறாரு, இவர் தான் அடுத்த முதல்வர் அப்படிங்கிற ரீதியில் அவங்க பிரச்சாரங்களை முன்னெடுக்கிறாங்க.
ம்
அப்போது அதற்கு நேர்மையான அளவில் இவங்க கட்டமைப்புகளை வடிவமைத்து, இப்போ நமக்கு தெரியுது, இந்த ஒரு இன்சிடென்ட் நடந்த பிறகு தான் இவ்வளோ வீரியமாக வக்கிரமாக வந்து ட்வீட் போடுறதும் அந்த பிரச்சாரத்தை விஜய் கூட முன்னெடுக்கிறதும் இதெல்லாம் நமக்கு தெரியுது.
ம் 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 ம்
அப்போது நேர்மையான முறையில் இதை கொண்டு போகாததுக்கான காரணம் என்னன்னு?
அதாவது இது வந்து கொண்டு போகாததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, முதல்ல அவர்களுக்கு இதற்கான தேவை எழவில்லை. அவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, நீங்கள் கட்டமைப்புன்னு உருவாக்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கட்டமைப்புனா ஒரு ஒழுக்கம் ஏற்படும், ஒழுக்கம் ஏற்பட்டால் கூட்டம் குறையும், அது நம்மளுக்கு தேவையில்லை.
ம் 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 ம்
ஒழுக்கம் இல்லாத இடத்தில் தான் சரமாரியாக கூட்டம் வரும். அந்த கூட்டத்தை வைத்து தான் நாம் வசூல் வேட்டையில் இறங்க போகிறோம்.
ம்
அது தேர்தல் வசூல் வேட்டையோ காசு வசூல் வேட்டையோ ரெண்டாவது, கூட்டத்தை காட்ட வேண்டும் என்பதுதான் நம்ம இலக்கே.
ம் ம் ம்
நமக்காக எதுவுமே செய்வார்கள். இப்போ மைக்கேல் ஜாக்சன் 90களில் இந்தியாவுக்கு வந்தால், இல்லை வேற எந்த நாட்டுக்கு போனாலும் அந்த நாட்டில் இருக்கும் பெண்கள் அவருக்காக கத்தி கூப்பாடு போட்டு மயக்கம் போட்டு கீழே விழுவாங்க.
ம்
நிறைய பேர் இறந்தெல்லாம் போயிருக்காங்க.
ம்
அதை வந்து ஒரு பெருமைக்குரிய விஷயமா மைக்கேல் ஜாக்சனுக்கு அவ்வளோ ரசிகர்கள் இருந்தாங்கன்னு சொல்லுவாங்க உலகம் ஃபுல்லாக.
ம் ம்
அது போன்ற ஒரு போதையில், அதாவது மக்கள் இறக்கணுன்றது இல்லை, எனக்காக எவ்வளோ முட்டாள்தனமாக இருக்கிறாங்க பாருங்க, எவ்வளோ அதாவது சுயநினைவை இழந்து அவர்கள் என்ன செய்கிறார்கள்னு இந்த 2 வாரத்துக்கு முன்னாடி அந்த ஒரு வீடியோ வருது இல்லையா, லைட்டை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி லைட், அது என்ன கொடூர சிந்தனை இருந்தால் அதை ரசிப்பாங்க.
ம் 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 ஆமாம். ம் ம்
கூட்டம் அலமோதுது, அதாவது ஒரு இன்ச் பஸ்ஸு பிரேக் அவுட் ஆனால் ஒரு 10 பேர் காலி அங்க.
ம்
அப்படி பஸ்ஸை சுற்றி இருக்கிறாங்க. லைட் ஆஃப் பண்ணால் ஒரு சத்தம், லைட் ஆன் பண்ணால் ஒரு ஆர்ப்பரிப்பு. இதை பார்த்து அந்த ஆள் ரசிக்கிறான் அப்படின்னா எவ்வளோ கொடூரமான சிந்தனை.
ம் ம்
ஏங்க, நாமக்கல்லேருந்து கரூர் வர்றாரு, அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க.
ம்
ஒரு 4 பைக் அப்படியே சரிஞ்சு உழுவுது.
ஆமாம்.
எந்த ஒரு தலைவராக இருந்தாலும் அங்கே வண்டியை நிறுத்திட்டு இன்னைக்கு நான் போல கேன்சல்ருவாங்க.
ம் ம் ம்
உடனடியாக ஒரு காணொலியோ ஒரு மேடையில் ஏறியோ இது போன்று செய்து கொண்டிருந்தால் இனி நாங்கள் கூட்டமே நடத்த மாட்டோம்னு வெளுத்திருப்பாங்க.
ஆமாம்.
இது மனிதாபிமானம் கூட இல்லைங்க. ஒரு கட்சியை காப்பாற்றிக் கொள்ளவே இந்த அடிப்படை தேவை.
ம்
ஏன்னா சிஎம் தானே அவர், ஸ்டாலின் சிஎம் ஆயிட்டார்ல.
ம் ம்
அவர் முப்பெரும் விழா நடக்கும்போது கரூரில் கூட்டம் முடிய போது, ஆனால் யாரும் கூட்டம் முடிஞ்சிருச்சுன்னு அவசர அவசரமாக கிளம்பாதீங்க, கூட்ட நெரிசலை ஏற்படுத்தாதீங்க, தொண்டர்கள் உங்களுக்கு உதவுவாங்க, ஒரு வரிசை ஏற்படுத்தப்பட்டிருக்குது, அந்த வரிசையில் போங்க, வாகனங்களை வந்து வேகமாக தூரமாக போகிறன்றதுனால வேகமாக ஓட்டிட்டு போகாதீங்க, எல்லாத்தையும் சொல்கிறார்.
ம் ஆ
இது ஸ்டாலின் நல்லவர் அப்படின்றதுக்காக இல்லை.
ம் ம்
அவருக்கு என்ன தெரியும்னா, நம்ம சிஎம் ஆகிட்டா கூட இதெல்லாம் சொல்லனா என்ன நடக்கும்னு தெரியும்.
ம் ம்
அப்போ ஒரு நீங்கள் நல்லவர் கெட்டவரெல்லாம் தாண்டி ஒரு கட்சியை நிர்வகிப்பதற்கு இந்த ஒழுக்கம் தேவை அப்படிங்கிறத நீங்கள் ஏன் உணரலாம்? இந்த ஒழுக்கமின்மையை தான் நீங்கள் எதிர்பார்த்துருக்கிறீங்க.
ம் ம்
ஏன்னா நீங்கள் ரொம்ப அடிப்படையை யோசிச்சு பார்ப்போங்க.
ம்
ஏதோ ஒரு ஊரில் ஒரு சம்பவம் நடந்தது, ஒரு அசம்பாவிதத்தினால ஒரு உயிரிழப்பு. ஒன்று 39 41லாம் இல்லை, ஒரே ஒரு உயிர், ஒரு ஆழ்துணை கிணறுல ஒரு பையன் விழுந்து செத்து போயிட்டான், ஒரு சின்ன பையன் விழுந்து செத்து போயிட்டான். இல்லை வேற ஏதாவது வந்து எப்பயுமே இந்த மணல் லாரி இதெல்லாம் வந்து ப்ரொட்டஸ்ட் பண்ணுறோம், அதில் அடித்து ஒரு பையன் செத்து போயிட்டான்.
ஆமாம்.
இப்படின்னு ஒரு அரசியல் தவறுதலால், ஒரு நெக்லிஜென்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அலட்சியத்தினால ஒரு மரணம் நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள், விசிக, வட தமிழ்நாடாக இருந்தால் பிஎஸ்பி, தென் தமிழ்நாடாக இருந்தால் ஃபார்வர்ட் பிளாக்கு, எல்லா கட்சியும் இருப்பாங்க. அந்த ஊரில் இருக்கிற லெட்டர் பேடு கட்சி முதற்கொண்டு எல்லாம் இருப்பாங்க, இயக்கங்கள் எல்லாம் இருப்பாங்க.
ஆமாம்.
இப்போ சொல்லும் போது எல்லாரும் வந்து அரசியல் லாபத்துக்காக அவங்கெல்லாம் முன்னாடி போயிட்டாங்க. எம்எல்ஏ, மினிஸ்டர் இவங்கெல்லாம் அரசியல் லாபத்துக்கு போகலாம்.
ம். ம்.
ஆனால் அங்கே இருக்கும் தொண்டர்கள் ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு உறவினர்களாவோ சொந்தக்காரங்களோ, அவங்க ஜாதிகாரங்களாக கூட இருக்கட்டும், மதக்காரங்களாக இருக்கட்டும், ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் அந்த இளவு வீட்டில் அவர்கள் ஒரு பங்கு ஆயிடுவாங்க, ஒரு அங்கம் ஆயிடுவாங்க.
ஆமாம். ம்.
டீ போட்டு கொடுத்துட்டு வந்தால் இளவு வீட்டில் நான் பார்த்துருக்கேங்க, டீயை கொடுங்கன்னு இவங்க வாங்கி எல்லாத்துக்கும் டீ கொடுப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பாடை கட்டுறதுக்கு ஆள் கூட்டு வருவாங்க, தூக்குறதுக்கு ஆள் இல்லைன்னா இவங்க தூக்குவாங்க.
ம். கூட இருந்து எல்லா வேலைகளையும் செய்வாங்க.
கட்சிக்காரங்க எல்லா வேலையும் போட்டி போடுவாங்க, ஒரு கட்சி இன்னொரு கட்சியும். ஏன்னா ஒரு இளவுக்கு ஒரு கட்சிக்காரன் வரலாம், அந்த கட்சியை எப்படி டீல் பண்ணுவாங்க அந்த ஏரியா மக்கள்னு அவங்களுக்கு தெரியும். இது எந்த மாதிரி சூழ்நிலையில் போவாங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் ஒரு பகுதியில் வந்திருப்பீங்க, அங்கே வந்து கனிம வள கொள்ளை நடக்குதுன்றதுனால அதில் இறக்கும் ஒரு இரங்கலுக்கு திமுகவினர் போனால் அவ்வளவு கோபமாக மக்கள் டீல் பண்ணுவாங்க.
ம். ம்.
அது இந்த இடத்துல திமுக இருக்கலாம், இன்னொரு இடத்துல அதிமுக இருக்கலாம், ஒரு இடத்துல விசிகா இருக்கலாம். போகும்போது சட்டையை பிடிச்சி இழுத்து கிழிச்சு அசிங்க அசிங்கமாக திட்டி அரைஞ்சி செருப்பை கொண்டு அடித்து சாணியை கரைச்சி ஊற்றி என்னெல்லாமோ திட்டுவாங்க. அதையெல்லாம் வாங்கிட்டும் தொண்டர்கள் அந்த இளவு வீட்டில் இருப்பாங்க.
இருப்பாங்க.
இது வந்து இந்த கட்சிகள்லாம் ரொம்ப உத்தம கட்சின்னு கிடையாது. இதெல்லாம் இருக்கணும்னு மக்கள் தீர்மானிச்சிருக்காங்க. நீ ஊழல்வாதியாரு, நீ மதவாத கட்சியை நடத்து, நீ வக்கரமான கட்சியை கூட நடத்து, எங்கள்கிட்ட இருந்தே வரி ஆட்டையை போட்டுட்டு பணக்காரனுக்கு கொடுக்குற கட்சியை கூட இரு. ஆனால் இதெல்லாம் ஒரு ஊருக்குள்ளன்னு வந்துட்டா நீ அடிப்படையாக கடைபிடிக்க வேண்டிய மனித மாண்பு அது இல்லைங்களேங்க. 41 பேர் சத்தத்துக்கு ஒரு பய போலியங்க. ஏங்க எனக்கு என்ன அப்படின்னா, கனவுல கூட நினைச்சு பார்க்கலங்க, போலீஸ்காரங்களுக்கு நம்ம வந்து விளக்கம் தரணும், போலீஸ்காரர்கள் பற்றிய நியாயத்தை நாம் பேசும் இடதுசாரிகள்ன்றதை நினைச்சு கூட பார்த்ததில்லை.
ம். ஆமாம்.
அதாவது ஜெய்பீம் மாதிரியோ விசாரணை மாதிரியோ ஒரு படம் வந்துட்டா அவ்வளவு சந்தோஷப்படுவோம். அப்பா கடைசியாக இப்பயாவது மக்களுக்கு வந்து போலீஸ்காரர்களை பற்றிய உண்மை தெரியுது, போலீஸ்காரர்கள் நியாயத்தை பேச வைக்கிறாங்களே.
பாஜக இன்னும் எனக்கெல்லாம் நாத்தாக்கா இந்த நபர்கள் கூட சண்டை போட்டதெல்லாம் ச்சே என்னடா மனுஷங்களாடா நீங்களெல்லாம் பல முறை யோசிச்சிருக்கேன். ஆனால் டேய் நீங்கள்லாம் எவ்வளோ தேவலண்டா, அதாவது சொல்லுவாங்க இல்லையா, ஒரு கண்ணியமான நபர்களை பார்ப்பது போல இருக்குடா உங்களை பார்த்தா அப்படின்ற அளவுக்கு ஒரு கூட்டத்தை உருவாக்கியிருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்
இது இந்த பசங்களோட தப்புன்னு சொல்லிட முடியாது. அப்போ இந்த இளைஞர்களை இவர் திட்டமிட்டு தான் இதை செய்திருக்கிறார்கள். ஏங்க, ஒரு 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 கட்சி தலைவர் ஒரு பொதுக்குழுவில் பேசுகிறார், பொதுக்குழு கூட்டத்தில் பேசுகிறார். அந்த பொதுக்குழு கூட்டத்தில் பேசும்போது என் கட்சி சார்பாக திண்டுக்கல்லில் போராட்டம் பண்ணாங்கன்னு பார்த்தேன், கும்மிடிப்பூண்டியில் போராட்டம் பண்ணாங்கன்னு பார்த்தேன், பாலஸ்தீனுக்காக வந்து கொடியேற்றினாங்க, பிரியாணி போட்டாங்கலாம் பார்த்தேன், சூப்பராக நான் ரொம்ப பெருமையாக ஃபீல் பண்ணேன். இதை பேசாமல் டிஎம்கே ஃபீல்ஸ்னு ஹேஷ்டேக் போட்டு சம்பவம் பண்ணிட்டு வந்துட்டாங்க அப்படிங்கிறத பெருமையாக பேசுகிறாருன்னா, அப்போ அந்த ரசிகன், அந்த தொண்டன் என்ன பண்ணால் நம்ம தலைவரோட அபிமானத்தை பெறுவோன்னு அவன் என்ன யோசிப்பான்? அவன் வந்து நிறைய இடத்துல பார்த்துருக்கேங்க, தவெக தொண்டர்கள் தன்னார்வமாக, கட்சி சொல்லிலாம் கிடையாது, தன்னார்வமாக அந்த துண்டை போட்டு போய் நீர் பந்தல் வைக்கிறது ஏதாவது பண்ணுறதுன்னு அவங்க தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ உங்க கட்சி தலைவனா என்ன வேலை? இதை பார்த்து இதை பாராட்டினா மற்றவங்களும் இதை செய்வாங்க, அப்போ கட்சி ஒரு அது தெரியும், தெரிஞ்சாலும் அதை செய்வதில்லை என்றது காரணம் என்னன்னா, எனக்கு இது தேவையில்லை, எனக்காக நீ ஆன்லைனில் போய் அடிச்சுட்டு சாவு, எனக்காக நீ வந்து கூட்டம் கூடு, எனக்காக பைக் ஸ்டண்ட் பண்ணு, எனக்காக ரீல்ஸ் போடு, எனக்காக காலையிலேருந்து சோறு தண்ணி இல்லாமல் காத்துரு அப்படிங்கிறனால தான் அவர் இதை செய்யவில்லை. அதனால தான் கட்டமைப்பு தேவையில்லை. கட்டமைப்புன்னு ஒன்று பண்ணிட்டீங்கன்னா இது எல்லாமே காணாமல் போயிடும். தேவையாக இருக்கிறது மட்டும்தான் வரும். அதாவது தேவைன்னா மக்களுக்கு தேவையில்லை, உன் கட்சிக்கு என்ன தேவையோ அது மட்டும் தான் செய்ய முடியும். இது முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ் ஸ்டைலுங்க. ஆர்எஸ்எஸ் பண்ணுச்சுன்றது கிடையாது, இது ஆர்எஸ்எஸ் ஸ்டைல். என்ன பண்ணுவாங்கன்னா, ஆர்எஸ்எஸ்க்கு எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஆன் பேப்பர் ஒரு கட்டமைப்பே இருக்காது. கேரவனில் ஒரு பெரிய ஆர்டிகல் இருக்கு, RSS does not exist, RSS என்று ஒன்று இல்லை அப்படின்னு போட்டு அந்த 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 தலைப்பு ஆர்எஸ்எஸ் என்று ஒன்று இல்லை பேப்பரில் அப்படின்னு இருக்கும். ஆன் பேப்பர் எதுவுமே இருக்காது, ஸ்ட்ரக்சரே இருக்காது. ஏன்னா ஒரு லூஸ் மாபை அவங்க எப்படி கண்ட்ரோல் பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியும். தேவையானப்ப அந்த மாபை யூஸ் பண்ணிப்பாங்க, தேவையில்லாதப்போ இவங்களுக்கு அவங்களுக்கு சம்மந்தமே இல்லாத மாதிரி ஆயிரும். நீங்கள் பாபர் மசூதி இடிப்பாகட்டும், குஜராத் கலவரமாகட்டும், அந்த நபர்களுக்கு முக்கியமான நபர்களை தவிர ஃபுட் சோல்ஜர்ஸாக அவர்களுக்கு சிப்பாய்களாக பயன்படுத்தப்பட்ட லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு ஆர்எஸ்எஸோ பஜ்ரங் தல்லோ விஹெச்பியோ ஒன்றுமே செய்யவில்லை. அதுலேருந்து வெளியே வந்தவரெல்லாம் தலித்தின் ஆர்எஸ்எஸ்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார், எங்களை கலவரத்துக்கு யூஸ் பண்ணிட்டு நாயை விட கேவலமாக நடந்துச்சு அப்படின்னு. அந்த ஸ்டைல் தான் இப்போ ஆர்எஸ்எஸ் உள்ளே இறங்கி வேலை பார்த்துச்சா என்னன்றது தெரியாது, ஆனால் அதோட ஸ்டைல் நம்மளுக்கு முழுக்க முழுக்க தெரிகிறது.
இல்லை, இதில் இப்போ அவர் ஆதவ் அர்ஜுனா வந்து சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லி கோர்ட்டை அணுகியிருக்கிறாரு.
ம்
அது இப்போ வந்திருக்கு.
ம்
அதே தொனியில தான் அதிமுக பேசுது, பாஜக எல்லாமே அதே தொனியில தான் பேசுது.
ம் ம்
அப்போது பின்னணியில் வேற திட்டமிடுதல் நடக்கா, இல்லைன்னா நீங்க ஆர்எஸ்எஸ் இல்லைன்னு சொல்றீங்க, ஆர்எஸ்எஸ்ஸே இதுக்கு பின்னால இருந்து வேலை செய்தா அப்படிங்கிற கேள்வி கூட நமக்கு எழுது.
ஆர்எஸ்எஸ் இல்லை நான் மறுக்கல, இன்ன வரைக்கும் நம்மளுக்கு தரவுகளாக தெரியல.
ம்
நிர்மல்குமார்ன்ற ஒரு ஆர்எஸ்எஸ் நபர் உள்ள இருக்கிறார்.
ம்
பாத ஒரிஜினா போட்டது ஆர்எஸ்எஸ் துணியில் தான் இருக்குது. நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, இது ஆர்எஸ்எஸ் பண்ணவே இல்லைனாலும் ஆர்எஸ்எஸ் துணின்னு தான் தெரியுது. ஆர்எஸ்எஸோட ஸ்ட்ரக்சர், ஆர்எஸ்எஸோட ஒரு நடைமுறைன்னு தான் தெரியுது. இப்போ அதிமுக பாஜகலாம் இதை வந்து ஒரு பிணம் தின்னும் கழுகுகள் போல பயன்படுத்திக்கிறாங்க. ஏன்னா விஜய் அவர்கள் மாட்டிக்கொள்ள வேண்டும், விஜய் அவர்கள் மாட்டிக்கொண்டால் வேறு வழி இல்லாமல் திக்கு திசையின்றி திரிவார், அப்போது நம் வசம்தான் வந்தாக வேண்டும் என்று அதிமுகவும் பாஜகவும் தேவகாத்து கிடக்குது. அப்படி அப்போ அப்படி பார்க்கும்போது இவங்களுக்கு வந்து இது ரொம்ப, அதாவது என்னன்னா அப்பா பயங்கரமான ஆப்பர்ச்சுனிட்டின்னு பார்க்குற ஒரு குரு சிந்தனையில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நேற்று சவுக்கு சங்கர் பேசும்போது பேசுறாருங்க. 40 பேர் இறந்ததில் ஒரு நல்லது என்னவென்றால், இப்படிதான் பேசுறாரு, 40 பேர் இறந்ததில் ஒரு நல்லது என்னவென்றால் விஜய் தனியாக நின்றுப்பார், இதில் நடக்கலாம்.
இல்லை, இதெல்லாம் சுய நினைவோட தான் பேசுறாங்களா? இது எப்படி?
ஆமா ஏங்க, இதை வந்து ஒரு ஸ்கிரிப்டாக எழுதி பேப்பராக கையில் வச்சுக்கிட்டு முன்னாடி உட்காந்து லட்சம் பேர் பார்க்கறதுன்னு பேசுகிற போது இது தனி இயல்பாக வருமா?
ரெண்டு பேரும்.
அது இது திட்டமிட்டு கோலாகல ஸ்ரீனிவாஸ் பேசுகிறாரு, இதை ஒரு நல்ல வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு என்டிஏ பக்கம்.
ஆமா,
ஏங்க என்னங்க இது ஒரு இது நல்ல வாய்ப்பு, இது நடந்தது கூட நல்லதா ஒரு விதத்தில், எந்த விதத்துலங்க நல்லதுன்னு சொல்லுவீங்க நீங்கள்?
வரணும். ம்
அப்போ எவ்வளோ கொடூரமாக அரசியல் சூழல் மாறிக்கொண்டு இருக்கிறது. நம்ம வந்து வடக்கன் வடக்கன்னு இங்கே இருக்கிறவங்கெல்லாம் வட இந்தியர்களை பார்த்து சிரித்தாங்க கும்பமேளாவில் ஸ்டாம்பேன் நடந்தது.
ஆமா.
ஆனால் கும்பமேளாவில் ஸ்டாம்பேன் நடந்ததுக்கப்புறம் கப்பு சிப்புன்னு மூடிட்டாங்க. அதை வந்து நியாயப்படுத்துறதை விட அதை பற்றி பேசாமல் இருந்துடலாம், வேற பக்கம் திசையை திருப்பலான் இருந்தாங்க. ஆனால் தமிழ்நாடு அரசியல்ன்றது இதை வைத்து என்னென்ன லாபம் பார்க்கலான்ற அளவுக்கு போய்கிட்டு இருக்கு. அப்படின்னா நீங்கள் வட இந்தியாவை பார்த்து சிரிக்கிற அளவுக்கெல்லாம் இங்கே ஒன்றுமே கிடையாது. நாம் இன்னும் ஏகப்பட்ட வேலைகளை பார்க்க வேண்டி இருக்குது அப்படிங்கிறத இதுலேருந்து உணர முடியாது. இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருந்துச்சு. பாருங்க, நான் எதிர்ப்பவர்களுக்கு கூட சொல்கிறேன், ஒளிஞ்சார் இவர், விஜய் ஒளிஞ்சார்ன்றதை நீ இதுலேருந்து ஆர்ப்பரிக்க முடியாது. இது வந்து நமக்கு வந்து ஒரு அபாயத்தை, தூக்கத்தை கலைக்க வேண்டும். ஏன்னா நைட்டு 12 மணிக்கு ஒரு 400 இளைஞர்கள் அறிவாலயத்தை நோக்கி நாங்கள் வன்முறைக்கு தயாராக இருக்கிறோம்னு போடுற அளவுக்கு கொண்டு போய் விட்டுருக்குறாங்க. எதிர்கட்சி தலைவர்களோ இல்லை வேற யாரோ இதை பற்றி எந்த அக்கறையும் இல்லாமல் விஜய்க்கு ஆறுதல் சொல்லிக்கொண்டு காவல்துறை மேல் சந்தேகத்தை எழுப்பி கொண்டு திரிகிறார்கள் என்றால் அரசியல் சூழல் எவ்வளவு, நீங்கள் தேர்தல் அரசியலாம் விட்டுலாம், நீங்கள் இங்கே ஒரு மாற்றம் ஏற்படணும், இது ஒரு ஜனநாயக நாடாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கூட உங்களுக்கு கண் முன்னாடி எவ்வளோ பெரிய அபாயங்கள் காத்து கிடக்கிறது அப்படிங்கிறத வந்து உணர்ந்தான் இதை டீல் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
இல்லை, விஜய் அவர்கள் இன்னைக்கு இருப்பார், இல்லைன்னா அரசியலில் அவர் காலாவதி ஆகக்கூடிய வாய்ப்பு கூட இருக்கு இந்த இதில்.
ம் ம்
ஏன்னா தமிழக மக்களுடைய நம்பிக்கையை வந்து அவர் இழந்துட்டார் அப்படிங்கிறத நம்ம இதுல இருந்து பார்க்க வேண்டியது இருக்கு. ஆனால் ஒரு சமூகத்தில் இப்படிப்பட்ட ஒரு தாக்கம் இல்லைன்னா இப்படி ஒரு இளைஞர் பட்டாளத்தை தாண்டோண்டித்தனமாக இயங்கக்கூடிய நபர்களை இப்போ உருவாக்கி வச்சிருக்கிறத எப்படி பார்க்கறது?
ம் உண்மையும் சொன்னால் அதான் சொல்கிறேன், தூங்கக்கூடாது, நம்மளையும் தூங்க விடக்கூடாது.
ம்.
இது விஜய் போயிட்டா கூட நாளைக்கு இன்னொருத்தர் வந்து டேக் ஓவர் பண்ணிக்கலாங்க.
ம்.
நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், பிரதீப் ரங்கநாதனுக்கு இப்போ அவ்வளோ பெரிய ஃபேன்ஸ் இருக்குது.
ஆ.
அவர் ஒன்றும் கெட்டவருன்றதெல்லாம் கிடையாது.
ம்.
நாளைக்கு அவர் சூஸ் பண்ணால் இந்த மாதிரி ஒரு இளைஞர் பட்டாளத்தை கை கொண்டு ஒரு வன்முறையில் ஈடுபடுத்த முடியும்.
ம். ம்.
அது இப்போ பிரதீப் ரங்கநாதன் ஒரு உதாரணம் சொல்கிறேன், அது வேற யாராக கூட இருக்கலாம், அது கவினா இருக்கலாம், யாரோ ஒருத்தர் சிவகார்த்திகேயனா இருக்கலாம், யார் இருந்தாலும் இதை பயன்படுத்திக் கொள்ளும் விஜய் என்பவர் இந்த வரலாற்று சூழலில் அவர் இதற்கான நபராக இருக்கிறார் தற்செயலாக.
ம். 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 ம்.
ஏதோ விஜய்க்கு ஒரு தனி சக்தி அப்படின்லாம் கிடையாது.
ம். ம்.
நான் முன்னாள்லேருந்து அதை சொல்கிறேங்க, இப்போ இல்லை, ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அவர் சொல்லும் பொய்களெல்லாம், அவர் சொல்லும் மேடையில் பேசும் அரசியல் என்று பேசும் கேனத்தனமான விஷயங்கள் எல்லாம் நம்பும் இந்த 2K கிட்ஸை பார்த்து நான் நேராக கேட்டுக்கண்டி, நாங்கள்லாம் காதலுக்கு மரியாதையிலேருந்து கில்லி வரைக்கும் பார்த்தோங்கடா, நாங்களே இப்படியெல்லாம் வந்து இல்லைடா, நீங்கள் பார்த்து சர்க்கார் பிகில்ரா, அந்த படத்தெல்லாம் கம்பேர் பண்ணால் எல்லாம் குப்பை படம்டா, இதுக்கு எப்படா இவ்வளோ இதாக இருக்கீங்கன்னு கேட்குறோம்ல.
ம். ம். ஆமாம்.
அப்போ நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, சர்க்கார் பிகில்லாம் சிறந்த படம், அதனால இவங்க ஆதரிக்கிறாங்கன்னு இல்லை. அந்த இடத்துல விஜய் இல்லாமல் இன்னொருத்தர் இருந்தாலும் அவங்க அதை பண்ணியிருப்பாங்க.
ம். ம். ம்.
அப்போ விஜய் மேலே முழு குற்றமும் இருக்கிறது. ஆனால் இந்த குற்றத்தை யார் வேணாலும் இழைக்கலாம்ன்ற சமூக சூழல் இருக்குது அப்படிங்கிறத புரிந்து கொண்டு இனியும் இளைஞர்களை தட்டி கழிக்காம அவங்கள்ட்ட கையில், அதாவது எப்போ பார்த்தாலும் இந்த ஒரு பொதுவான ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, ரொம்ப ரொம்ப சோம்பேறித்தனமான குற்றச்சாட்டு.
ம்.
அவன் மொபைல்லே கிடக்குறான், அவன் மொபைலில் என்ன கிடக்கு, ஏன் அவன் மொபைலை பார்க்குறான்? இப்போ நீ மொபைல் பார்க்கலாம், அவன் மொபைல் பார்க்குறான் அப்படின்னா ஏன் காரணம்? வெளியே சூழல், அதாவது இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா வெளியே சூழலை விட்டுட்டு மொபைலுக்கு வரான்னு, வெளியே இருக்கும் அத்தனை சூழலும் அவனை ஒதுக்கி தள்ளி அவன் மொபைலுக்கு வரான்.
ம். ம். ம்.
அவனை எல்லா விதத்துலையும் அந்நியமாக்கி வச்சிருக்கிற. அவன் என்ன படிக்கிறான், என்ன பார்க்குறான், என்ன அவனுக்கு தேவை, அவன் என்ன. நீங்கள் நான் வளரும் போது, நான் 90s kids வளரும் போது அப்துல் கலாம் மாதிரி ஆகணும், இறையன்பு IAS மாதிரி ஆகணும், கெட்ட கேடு காலையில் வானிலை ஆய்வு சொல்லுவார் ரமணன், அவரை மாதிரி படித்தா ஆகணும்லாம் ஒரு ரோல் மாடல் இருக்கும்.
ஆமாம். ஆமாம்.
யார் மாதிரி ஆகணும்னு கேட்டால் நம்ம எழுதுவோம், விஜயகுமார் வீரப்பன் மரணம் இப்பெல்லாம் விஜயகுமார் IPS மாதிரி ஆகணும் பல பேர் எழுதியிருக்கான்.
ம். ஆமாம். ம். ம்.
அப்போ உங்களுக்கு ஒரு ப்ரொஃபஷனல் ரோல் மாடல்ஸ் இருந்தாங்க. இப்போ அந்த ரோல் மாடல்ஸ் மாதிரி எதுவுமே கிடையாது. அவன் டிடிஎஃப் வாசன் மாதிரி ஆகணும்னு ஆசைப்படுறான், அவன் ஜிபி முத்து மாதிரி ஆகணும்னு ஆசைப்படுறான். நீ காலேஜுக்கு கெஸ்ட்டாக யாரை கூப்பிட்டு வர?
ஆமாம்.
காலேஜுக்கு கெஸ்ட்டாக
சோசியல் மீடியாவில்
சோசியல் மீடியாவில் இருக்கிறதுலே வக்கரமாக பேசிக்கொண்டு திரிகிற நபர்களை, சோசியல் மீடியாவில் பாலியல் ரீதியாக மாட்டிக்கொண்ட நபர்களையெல்லாம் காலேஜுக்கு கூப்பிட்டு வந்து மேடை போட்டு அவனை பேச வைக்கிற. அவன் வந்து நம்ம தானே கெத்து நண்பா, நம்ம தானே சொந்தங்களே உறவுகளேன்னு பேசுகிறான்.
ம்.
இதுல இருந்து அவன் ஒரு ஸ்கில்லாது, இப்போ நடிகர்கள் பாடகர்களை கூப்பிட்டா கூட அதில் ஒரு ஸ்கில் இருக்குது, ஒரு ஏறுறமான அதில் ஒரு சயின்ஸ் இருக்குது.
ம்.
இளையராஜானா அவர் வந்து ஒரு சயின்ஸில் ஒரு அடுத்த கட்டத்தை வீச்ச கொண்டு போயிருக்காரு. அந்த அளவுக்கு கூட இல்லாமல் ஒரு தாந்தோணித்தனமான கூட்டத்தை உருவாக்கும் எல்லா மாடலும் இங்கே இருக்குது. அதில் விஜய் நல்ல பழம் உழுவும் போது உட்காந்த காக்கா அவர்.
அப்படிதான் பார்க்கணும் மொழிய. நாளைக்கு விஜய் போயிடுவார். அதான் நான் சொல்கிறேன், இந்த 2026க்காக இவங்க பண்ணுற கூத்து அப்படிங்கிறது 8 மாத கால அளவு தான். ஆனால் இன்னைக்கு இவர்கள் எந்த பக்கம் நிற்கிறார்கள் என்பது, இந்த இளைஞர்கள் எந்த பக்கம் நிற்கிறார்கள் என்பது, இவர்கள் 40-50 வருஷம் இன்னும் உயிர் வாழ போகிறாங்களா அது வரைக்கும் நிற்கும். அதை அவர்கள் உணராமல் இருக்கிறார்கள். அவர்கள் இப்போ நம்மளுக்கு சில பேருக்குலாம் என்ன தோணும்னா, ஃபேஸ்புக்கில் திட்டுறதெல்லாம் ஒரு ட்ரெண்டாக இருந்துச்சு 2017 18 இல்லை லாக்டவுன் வரைக்குமே. அப்புறம் என்ன முடிவு பண்ணிட்டோம்னா, ஃபேஸ்புக்கு வலுவிலேருந்து இன்ஸ்டாகிராம் வந்தது. இந்த மாதிரி பல வரும்போது நம்ம என்ன யோசிக்கிறோம் அப்படின்னா, ஒரு நிரந்தரமற்ற தன்மை இருக்குது.
ஆமாம்.
இன்னைக்கு நீ இதில் பெரிய ஆளாக இருக்கலாம். ஒரு பிளாட்ஃபார்ம் காலியானு ஆர்குட்னு ஒன்று இருந்துச்சு, அதில் பெரிய ஆள்லாம் இருந்தான். அந்த ஆர்குட் போனதுக்கப்புறம் அவன்லாம் யாருன்னு எங்கன்னு தெரியாமல் போயிடுச்சு. ஃபேஸ்புக்கு பிரபலங்கள்லாம் இன்னைக்கு எவனுக்குமே தெரியாது, இன்ஸ்டாகிராம் பிரபலம் தான் பிரபலம். அப்போ நம்மளுக்கு இந்த மாறாத்தன்மை தெரியுது. அதனால வந்து ஒரு ரியாலிட்டி செக்கு, ஒரு தன்மை, ஒரு பண்பு அடையணும். டேய் இதுவே உலகம். ஆனால் அவனுக்கு அப்படி தெரியறதில்ல. நான் இப்போ சொல்கிறேன் இல்லையா, நீ 40-50 வருஷம் வாழ போகிற தம்பி, இந்த பிளாட்ஃபார்ம்லாம் இன்னும் 2-3 வருஷம் தான் இருக்கும், இதை யாருக்கும் தெரியாது. ஆனால் நீ கெட்டவன் அப்படின்னு பதிவு பண்ணிட்ட அப்படின்னா 50 வருஷத்துக்கு உன்னை அப்படி தான் சமூகம் பார்க்கும் அப்படிங்கிற நினைவே இல்லாதவர்களுக்கு அவர்களோட உலகம் வேறு ஒன்றாக கட்டி அமைக்கப்பட்டிருக்கு. அப்போ அதுலேருந்து நம்ம வெளியே கொண்டு வரதுக்கான முயற்சிகளை எடுக்கவில்லை என்றால் பல விஜய்கள் வந்து கொண்டே இருப்பார்கள், பல இளைஞர்கள் பலியாகி கொண்டே இருப்பார்கள். இளைஞர்கள் பலியாகிறதை காட்டிலும் அதுவே ஒரு பெருந்துயரம். அதை விட பெருந்துயரம் அவர்கள் இன்னும் பெரிய நாச வேலையில் இறங்கி பல பேர் உயிரை குடித்து விட்டு பலியாவார்கள். அது ஒரு பெரிய, இதை வந்து ஒரு தேர்தல் அரசியலாக, இது வந்து ஒரு எலெக்ஷனுக்கான பிரச்சனையாக பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா நம்ம வந்து அப்புறம் வந்து மற்றவங்களை கலாய்ச்சி இது பெரியார் மண் அப்படிலாம் சொல்லிக்கிட்டு, ஒரு தோழர் ஒன்றும் அருமையாக சொன்னார், இது பெரியார் மண்ன்ற சந்தேகம்லாம் நம்மளுக்கு கிடையாது. ஆனால் பெரியார் இருந்தபோது இது திருவள்ளுவர் மண்ணுன்னு சொல்லிட்டு அவர் தெரியலை.
ம் ம்
அதே போல் இப்போ நாமும் பெரியார் மண், இங்கே ஒன்றும் நடக்க முடியாது, ஆட்ட முடியாது, கழட்ட முடியாதுன்னு பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா பெரியாருக்கு தான் நம்ம இழிவு செய்கிறோம். இப்படி இப்படி இளைஞர்கள் வந்து மூட நம்பிக்கை, அவர் வந்து வெறும் ராமரையும் கிருஷ்ணரையும் மட்டும் அடுக்க சொன்னார், எல்லா மூட நம்பிக்கைகளையும் தான் தவிர்க்க சொன்னார்.
ஆமாம்.
அப்போ இளைஞர்கள் இதுக்கு இரையாகிறாங்கன்னா நீங்கள் பெரியாருக்கு செய்கிற சேவையா? இப்போ அதை நினைவில் கொண்டு தான் இதை அணுக வேண்டும் நினைக்கிறேன் நான்.
உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் நன்றி.